ஆகஸ்ட் 15 சுதந்திர நாள் அன்று முதலமைச்சரும் ஜனவரி 26 குடியரசு நாள் அன்று ஆளுநரும் கொடியேற்றலாம் என்ற ஆலோசனையை அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அதனை ஏற்றுக்கொள்ள வைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 15/8/1974 அன்று முதன் முதலாக இந்த கோட்டையில் ஒரு முதலமைச்சராக கொடியேற்றினார் கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்த மாபெரும் சுதந்திர சிந்தனையாளர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.